இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கோவக்காய் வச்சு சிக்ஸ்டி ஃபைவ் பண்ண போகிறோம். நல்லா மொறுமொறுப்பாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதோட ரொம்ப ஈஸியாகவும் செய்திடலாம். கோவக்காய் சாப்பிடாதவங்க கூட இப்படி ஃப்ரை பண்ணி கொடுக்கும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போடுற வீடியோஸ்க்கெலாம் லைக் பண்ணாமே நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு நான் இரநூத்தம்பது கிராம் கோவக்காய் எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவிட்டு வச்சுருக்கேன். இது போல் நல்லா ஈரத்தை தொடச்சி எடுத்துருங்க. இது ரெண்டு கார்னரையும் சின்னதாக கட் பண்ணிவிட்டு நீள நீளமாக இதை கட் பண்ணிக்கணும். இதை நாலாக கட் பண்ணால் கரெக்டாக இருக்கும். இப்போது இது போல் நீள நீளமாக கட் பண்ணிட்டு வந்துட்டேன். இதில் மசாலாக்கள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இதோடையே முக்கால் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக வாசனைக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்க்குறேன். சேர்த்துட்டு ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையை பிச்சுட்டு சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுறணும். இதில் இருக்கிற தண்ணியே போதுமானதாக இருக்கும். ஒரு ஸ்பூன் மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். அதிகமாக தண்ணி சேர்த்துற வேண்டாம். இப்போது நல்லா கலந்து விட்டுட்டேன். இது கூட அரை மூடி எலுமிச்சை சாறு சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறணும். இது அரை மணி நேரம் அப்படியே ஊற விட்டுறணும். இப்போது அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இதை பொரிச்சு எடுக்கிறதுக்கு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் இந்த கலந்து வச்சுருந்ததுலேருந்து ஒன்று ஒன்றா எடுத்து எண்ணெயில் போட்டுக்கோங்க. நல்லா பரவலாக இது போல் சேர்த்துக்கணும். இதை கலந்து விட்டு கலந்து விட்டு எல்லா பக்கமும் நல்லா மொறு மொறுன்னு ஆகிற வரைக்கும் இதை நல்லா வேக வச்சுக்கணும். இப்போது எண்ணெயோட சத்தம் நல்லா அடங்கிடுச்சு. நல்லா மொறு மொறுப்பாக ஆகிடுச்சு. இதை எண்ணெயிலேருந்து நல்லா வடிகட்டிட்டு வெளியில் எடுத்துடலாம்.
மீதி இருக்கிறதையும் இது போலவே எண்ணெயில் பரவலாக சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தே பொரிச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் இது ஒரு கிலோ செஞ்சால் கூட டக்குன்னு காலியாகிடும். இது அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நம்மளோட கோவக்காய் சிக்ஸ்டி ஃபைவ்லாம் சூப்பராக தயாராகிடுச்சு. பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது ஸ்நாக்காகவும் செய்து கொடுக்கலாம், வெரைட்டி சாதத்து கூட சைடிஷாகவும் செய்து கொடுக்கலாம். சாம்பார் சாதம், ரச சாதம், மோர் சாதம் இது கூடவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் இது ஒரு முறை செய்து கொடுத்தீங்கன்னா அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. நீங்களும் இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.